இரக்கத்தின் ஆண்டவரே, உமது கருணை கரையில்லா கடல் போன்றது. இந்த இனிய காலை பொழுதிலே புதிய வாழ்வை எங்களுக்கு வழங்கும் உமக்கு கோடி நன்றி கூறுகின்றோம். காலங்களை முறைப்படுத்துகிறவர் நீர். இதோ தவக்காலத்தின் முதல் நாளாகிய திருநீற்று புதனாகிய என்று மகனே மகளே திரும்பி வா, திருந்தி வா என்று எங்கள் ஒவ்வொருவரையும் பழையன களைந்து புதியன புகுந்திட அழைக்கின்றீர். புது வாழ்வின் ஊற்றானவரே, இன்று சிறப்பாக இறை நம்பிக்கையோ கடவுள் பயமோ அடிப்படை விசுவாசமோ இல்லாதபடிக்கு எப்படியும் வாழலாம் என்ற கொள்கையோடு கண் போன போக்கிலே கால் போன பாதையில் வாழுகின்ற மனிதர்கள் மனம் மாற்றம் பெற வேண்டும் என ஜெபிக்கின்றோம். அருளின் ஆண்டவரே, இம்மனிதர்களை எதிர்கொள்ளும் உமது வல்லமை மிக்க கரங்களால் அவர்களை தொடும். இவர்களின் கல் மனம் கரைந்து உள்ளத்தில் தெய்வீக ஒளி பிறக்கட்டும். அதன் வழியாக அவர்களின் வாழ்வு முறையும் மாறட்டும். பேரருள் தந்தையே, இந்த அருளின் காலத்திலே நாங்களும் உம்மோடும் பிறரோடும் இயற்கையோடும் உள்ள உறவை புதுப்பித்துக் கொண்டு மனமாற்றம் பெற்ற மனிதர்களாக வாழ நீர்தாமே அருள் கோரும். ஜெபம் கேளும் அன்பு ஆண்டவரே, ஆமேன்.